வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:54 வரை மிருகசீரிடம், பிறகு திருவாதிரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் ராசி அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தைரியக்காரகனான செவ்வாய் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தைரியங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. எல்லா விஷயத்திலையும் துணிஞ்சு செயல்பட்டு வெற்றிகரை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும், முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். பெண்களுக்கு பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. சிலர் வியாபாரம் செஞ்சு பொருளீட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட ஆதரவு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியால சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. படிச்சுக்கிட்டே தொழில் செஞ்சுக்கிட்டு உதிரி வருமானங்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாங்க. அடுத்தவர்கள் பேச்சு உங்களுக்கு ஆற்றாமைய கொடுக்கலாம். பண பிரச்சனைகள் இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ரொம்ப சுலபமா சமாளிச்சு வெளிவரக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை செய்யற இடத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. காவல்துறையில வேலை செய்யறவங்க எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வாகனங்கள்ல கவனம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ராசியில குரு பகவானோட இணைந்தும் இரண்டாவது இடத்துல செவ்வாயோட இணைந்தும் இருக்கிறது சிறப்பு. தொழில்ல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. தொழிலுக்காக புதிய முயற்சிகள் செய்யறவங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய சூழல் இருக்குங்க.
பண பிரச்சனை தீரும். ஏதாவது ஒரு வகையில கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. மூத்த சகோதரரோட உதவியால தொழில் அல்லது பொருளாதார கஷ்டம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வடையக்கூடிய நல்ல சாதகமான நாளா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கணும். சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்ல தலையிட்டு வீணான சங்கடங்களுக்கு ஆளாகலாம். கவனமா இருங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்கறது எல்லாமே இன்னைக்கு கிடைச்சு உங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரியோர்களோட நட்பும் அவர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. பிரார்த்தனைகள் பலிக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் ராசியில செவ்வாயோட இணைந்து ராசி அதிபதியான புதன் இரண்டாவது இடத்திலையும் இரண்டாவது இடத்து அதிபதியான சந்திரன் ராசியிலையும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. எடுத்த முயற்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல ஆரம்ப நாளா இருக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள் விலகி இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சுகமான வாழ்க்கை, சொத்துக்களால லாபம், இதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வு இருக்குதுங்க. உங்களுடைய அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். எதையுமே துணிச்சலா செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புகழுக்கோ கௌரவத்துக்கோ எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களை தாழ்வா நினைச்சவங்க கூட உங்களுடைய நல்ல நடத்தைய புரிஞ்சுக்கிட்டு பாராட்டுவாங்க. எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு மனக்குறையும் இல்லாத நாளா இருக்குதுங்க. உறவினர்களும் நண்பர்களும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவிற்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசு மகிழ்ச்சியா இருக்கும். தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் 3, 4.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் 12ஆம் வீட்டு அதிபதியான புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. வரவிற்கேற்ற செலவுகள் இருக்கும். யாருக்கிட்டையும் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்காது. கடன் வாங்கி இருந்தாலும் அதை இன்னைக்கு திருப்பி கொடுத்து நிம்மதியா இருப்பீங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலைதாங்க இருக்கும். பெண்களுக்கு மனசுல தைரியம் அதிகமாக இருக்கும். இருந்த கவலைகள் இடம் தெரியாம போகும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம நிதானமா செயல்படுறது நல்லதுங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாம விட்டு கொடுத்து போங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல அடுத்தவங்களோட பாராட்டு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். கூட்டு தொழிலால யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புகழுக்கோ கௌரவத்துக்கோ எந்த குறையும் இருக்காது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில கொஞ்சம் இழுபறியான சூழல்கள் இருக்குங்க. குடும்பத்துல உங்களை புரிஞ்சுக்காம கோபதாபங்களுக்கு ஆளாகலாம். மனசு கலக்கமாகவும் சங்கடத்துடனையும் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். பொறுமையோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே நிம்மதியான நிலை இருக்குங்க. நண்பர்களோட உதவி தாராளமா இருக்கும். தொழில்ல தொழிலாளர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போய் இணக்கமா நடந்துக்கிறீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 10வது இடமான கர்மஸ்தானத்திலையும் பிறகு 11வது இடமான லாபஸ்தானத்திலையும் செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சந்தோஷமா இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனைகள் இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். பெண்களுக்கு வீட்டுல உள்ளவங்க விருப்பத்துக்கு ஒத்துழைச்சு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே ஆழ்ந்து சிந்திச்சு ஆராய்ந்து முடிவெடுப்பீங்க. உங்களுடைய திறமைகளை அடுத்தவங்க பாராட்டுவாங்க. மக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சு வம்புல மாட்டிக்கிறாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்துடுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தூய்மையான எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில அடுத்தவங்களுக்காக நடிக்க தெரியாது. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்பு சண்டைக்கு போகாதீங்க. வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அமைதியா இருங்க. எதையுமே பொறுமையா செய்யுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதியாகி கர்மஸ்தானத்துல சந்திர மங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. வேலை நிமித்தமாக வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில் நடத்துறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு பணம் கைக்கு வந்து சேரும். சிலர் கடன்களை கொடுத்து நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் செய்கையும் உங்களை மனசார அடுத்தவங்களை வாழ்த்த வைக்குங்க. அடகு வச்ச நகைகள் வீடு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் குறைவா இருந்தாலும் அடுத்த விஷயங்களுக்காக வேறு விஷயங்கள்ல இன்னைக்கு முழுமையான மனசோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம கொஞ்சம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால தேவையில்லாத கவலைகள் மனசுல இருக்கும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. நடக்குமோ நடக்காதோன்னு நீங்க எதிர்பார்ப்போட இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியா கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். அடுத்தவங்களோட நலன்ல ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. பக்குவப்பட்ட பேச்சால அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு காலை பொழுது சந்திராஷ்டமத்துல இருந்தாலும் பிறகு சந்திரன் 9வது இடமான பாக்யஸ்தானத்துல 2ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கும். குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். பண பிரச்சனை தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தார் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அரசாங்க நன்மைகள் நடக்குங்க. மாணவர்களுக்கு பொது சேவையில ஈடுபாடு அதிகமா இருக்கும். சிலர் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இருக்கு. உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க வாக்கு பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க.
அடுத்தவங்களுக்கு பக்கபலமா இருப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விவசாயத்துல நாட்டமும் விவசாய பொருட்களால லாபமும் இன்னைக்கு இருக்குங்க. ஆசிரியர் தொழில்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தினரால நல்ல ஒரு உதவி இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவியும் அதனால நன்மையும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. முக்கியமான காரியங்களை பெரிய மனிதர்களை சந்திச்சு மனம் போல நிறைவேற்றிக்கிறவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்களால மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறையோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுங்க. தியானம், யோகா போன்ற நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு மன அமைதியை ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு நீங்க உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னாவே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பெருசா பாதிக்காதுங்க. தீயவர்களோட சகவாசத்தை தவிர்க்கிறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையா இருக்கணுங்க. பொருட்கள் களவு போகலாம். மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான மனதோட ஈடுபட முடியாத சூழல் இருக்குங்க. சோம்பல் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம மனசுல ஒரு சலிப்பும் அலுப்பும் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பகைவர் கூட உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. செல்வம் புகழ் சேருங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கௌரவம் அந்தஸ்து உயரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல காலை பொழுதுலையும் பிறகு 7வது இடமான கலத்திரஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. மனசுல ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. எதையுமே செய்யலாமா வேண்டாமாங்கிற குழப்ப நிலை மாறி தைரியமா முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
சகோதரர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். முக்கியமா நீங்க எடுத்த முயற்சி எதுவானாலும் இன்னைக்கு வெற்றி கிடைக்குங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். பெண்களுக்கு ஆடம்பர செலவுகள் அதிகமாக இருக்குங்க. தாயாரோட உடல்நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில எந்த தடை வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. தேர்ச்சி சதவிகிதம் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு கூட நீங்களும் குழம்பி வீட்டுல உள்ளவங்களையும் குழப்பி விட்டுருவீங்க. சொந்த பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. சில விஷயங்கள் முதல்ல தடுமாற்றத்தை கொடுத்தாலும் பிறகு சிறப்பா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். பண விஷயத்துல எச்சரிக்கையா இருப்பீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உயர்வடைவீங்க. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. சில நேரங்கள்ல தலைக்கு வந்தது தலப்பாகையோட போன மாதிரி பெரிய பிரச்சனையில இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்திலையும் பிறகு 6வது இடமான சகாயஸ்தானத்திலையும் இருந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. கொடுக்கல் வாங்கலெல்லாம் இன்னைக்கு நேராகுங்க. சிறப்பா செயல்பட்டு காரியங்களை முடிப்பீங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு வியாபாரமாகி நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க அல்லது பேச்ச நம்பி தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். உங்களோட முன்னேற்றங்களுக்கு எந்த தடைகளும் இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் நீங்க பிரச்சனைகள்ல மாட்டிக்கலாம். பழி பாவங்களை ஏத்துக்கொள்கிற அமைப்பு இருக்குதுங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு நிறைய இருக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரமும் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். சேமிப்புகள் உயரும். உங்களுடைய ஆரோக்கியமும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்திலையும் வேலையிலையும் சக ஊழியர்கிட்ட பொறுமையா நடந்துகிட்டு நல்ல பேர் எடுப்பீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. வெளியூர் பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஊர் மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பணி இடமாற்றம் வேலை செய்பவர்களுக்கு வரலாம். மகான்களோட ஆசிகள் தரிசனங்கள் எல்லாம் இன்னைக்கு சிலருக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையில நல்ல புரிதல் இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைக உங்களோட சொல் பேச்சை கேட்டு நடந்துக்குருவாங்க. அவங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களோட நட்பும் புதிய மனிதர்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அன்பான நிலை இருக்குங்க. கருணை அதிகமாக இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவிகளையும் நன்மைகளையும் இன்னைக்கு பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் சிலருக்கு இருக்கு. வீட்டுல உள்ளவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து திருப்தி அடைவீங்க. எதிரிகள் கூட பகைய மறந்து உங்ககிட்ட நட்போட பழகுவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வாழ்க்கைக்கு புதிய பாதை தெரியக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. திடீர் யோகம் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் 3வது இடத்துல குரு பகவானோட இணைந்தோம், பிறகு 4வது இடத்துல செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. காலையில தைரியமா செயல்பட்ட ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சின்ன பயத்தை கொடுக்கலாம். நல்ல காரியங்கள் தடையில்லாம நடக்கும். பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. வேலையில ஏற்பட்ட குழப்பங்கள் மறையுங்க. ஆனா உடல்நிலையில சோம்பலா உணர்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வான நிலை இருக்குதுங்க. ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில நல்ல ஒரு பாராட்டும் நிறைவும் இருக்குங்க. கூட்டு தொழில்ல யோகம் இருக்கு. புகழும் கௌரவமும் உயரும். பண பிரச்சனை இருக்காது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல உங்களை புரிஞ்சுக்கிறாம வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. மனசு கலக்கமாகவும் சங்கடத்தோடையும் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். பொறுமையோட இருக்கிறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்காதுங்க. நீங்க உங்களுடைய எண்ணங்களை எந்த தடையும் இல்லாம நிறைவேற்றுவீங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். தொழில்ல கூட்டாளிகளோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.